அந்த சப்ஜெக்ட் அதோட இருக்கட்டும். அதோடைய தொடர்ச்சியாகவே இன்னொரு ஹதீஸும். ஏன்னா இந்த இறுதி நூற்றாண்டு பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரே டாபிக் தான், இது வேற வேற டாபிக் கிடையாது. அப்போ அது ரிலேட்டடாகவே இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த ரோமர்கள் அந்த கூட்டணி போடுவாங்க, அது தோற்கடிக்கப்படுவாங்க அப்படின்ற அந்த ஹதீஸ் இருக்குல்ல, அதோடைய விளக்கமும் வந்து நாம வந்து பார்க்கணும். அந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இது அபூதாவுதுல இருக்குது, இது நிறைய கிதாபுகள்லையும் இருக்குது. இது muslim இல் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய அந்த இது வருது, புகாரில் muslim இல் எல்லாத்துலேயுமே இருக்கும். இதில் நான் இதில் காட்டுற இந்த இது வந்து அபூதாவுதுல இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸுடைய இதுதான், நம்பர் வந்து குறிக்காம விட்டேன். அது ஜி முக்பர் அவங்க ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்கிறாங்க, விரைவில் நீங்கள் ரோமர்களிடம் உடன்படிக்கை செய்வீர்கள், விரைவில் நீங்கள் ரோமர்களிடம் உடன்படிக்கை செய்வீர்கள். நீங்கள் இந்த ஒப்பந்தம் போர் நடக்காமல் அமைதியான முறையில் நடக்கும். ஒரு ஒப்பந்தம் அப்படின்னா போர் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒப்பந்தம் நடக்கும்ல. சண்டை இப்போ ஜப்பான் அமெரிக்கா ஒப்பந்தம் போட்டுச்சு, எப்போ போட்டுச்சு? போட வேண்டியது ரெண்டு போட்டதுக்கப்புறம் நடந்துச்சு. இது ஹீரோசிமா நாகசாக்கியில் பாம்பு போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒப்பந்தம் போட்டாங்க. ஒப்பந்தம் இது வந்து அப்படி நடக்கிற ஒப்பந்தம் இல்லை. பிறகு நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து உங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒரு எதிரியுடன் சேர்ந்து போரிடுவீர்கள். இது வந்து நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து ஒரு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு எதிரியோட சண்டை போடுவீங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, பிறகு நீங்கள் திரும்பி வருவீர்கள். இந்த சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆயிடுவீங்க. பிறகு ஒரு உயரமான பகுதியில் வந்து தங்குவீர்கள், ஒரு உயரமான ஒரு பகுதியில் தங்குவீங்க. அப்போ கிறிஸ்தவர்களில் ஒருவன் சிலுவையை உயர்த்தி பிடிப்பான், சிலுவை மேலோங்கி விட்டது என்பான். இதை கேட்டு முஸ்லிம்களில் ஒருவன் கோபம் கொண்டு அவனை கொல்வான். இதை தொடர்ந்து அந்த ஒப்பந்தம் முறிந்து போகும். ரோமர்கள் தங்கள் ஆட்களை போருக்காக ஒன்று சேர்க்க ஆரம்பிப்பார்கள். அந்த ஒன்று சேர்க்க ஆரம்பிக்கும் போது அந்த ஒவ்வொரு 80 கொடிகளின் கீழே அந்த மக்கள் வந்து திரள்வாங்க. அந்த போர்கள் அதில் ஒவ்வொரு கொடியின் கீழேயும் 12,000 பேர் இருப்பாங்க, 9,60,000 பேர் அந்த படையில் இருப்பாங்கிறத இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை தான் அவர் என்ன சொல்றாரு, நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து அப்படிங்கும்போது ரஷ்யாவும் முஸ்லீம்களும் சேர்ந்து இந்த படையை வந்து ஜெயிப்பாங்க. இம்ரான் ஹுசேன் இதையும் மெர்ஜ் பண்றாரு, அந்த டாபிக்கோட மெர்ஜ் பண்றாரு. மெர்ஜ் பண்ணிட்டு இந்த செகண்ட் பார்ட் வந்து அவர் நிராகரிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த சிலுவை உயர்த்தப்பட்டு அந்த சண்டை நடக்கும்ல, இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, இதை வந்து நிராகரிக்கிறார். அப்போ இதுல வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஹதீஸ் வந்து ஏராளமான அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் பல்வேறு சந்தர்ப்பங்கள்லையும் இந்த சம்பவம் வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கு. ரோமர்கள் ஒப்பந்தம், சிலுவை துளை உயர்த்தி பிடித்தல், முஸ்லீம்களுக்கும் ரோமர்களுக்கும் சண்டை. ஆனால் இப்போ நாம சொன்ன அந்த அந்த ஒரு ஒரு இது சொன்ன முடியாது, டோட்டல் அப்படியே ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா இவங்க அப்படி பண்ணக்கூடியவங்களா அவங்க தெரியல. யாரு இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் வந்து ஒரு தடவை கூட்டணி ஆயிடுச்சுன்னா அது ஈசா நபி வர்ற வரைக்கும் லாஜிக் இல்லை. ஏன்னா இப்போ எனக்கு நீ உன்னை விட்டா சப்போர்ட் இல்லை, உனக்கு என்னை விட்டா சப்போர்ட் இல்லைங்கும் போது இது வந்து மறுபடியும் இந்த கூட்டணி முறியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் அவரும் சொல்றாரு, quran உடைய பேச வச்சு இது வந்து புரிஞ்சிக்க முடியல, இது quran உக்கே அகைன்ஸ்டா இருக்குங்கிறார். ஆனால் இந்த ஹதீஸுக்கு இன்னொரு ஹதீஸ் வந்து சப்போர்ட் பண்ணுது. அதை சப்போர்ட் பண்ணி ஒரு ஆலிம் வந்து ஒரு விளக்கம் சொன்னார். அந்த விளக்கத்தோட மெர்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது என்ன ஒப்பந்தம் அப்படிங்கிறது நமக்கு கிளியராக புரியும். இங்கே எந்த இடத்துலையுமே இப்போ கான்ஸ்டான்டினோபிள் வெற்றிக்கு மட்டும் ரசூலா சொல்றாங்க, இந்த அமீர் நல்ல அமீர், இவரும் வந்து அந்த படையும் வந்து நல்ல படைங்கிறாங்க. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் ரோமர்கள் நல்லவர்கள்ங்கிற அந்த சர்டிஃபிகேட்டும் இல்லை, இந்த ஒப்பந்தம் போட்ட முஸ்லீம்கள் நல்லவங்கிற அந்த சர்டிஃபிகேட்டும் இல்லை. அந்த ஒப்பந்தம் நல்ல ஒப்பந்தமா கெட்ட ஒப்பந்தமா இப்படி இப்படி நான் பண்ணுவீங்கிறேன். அதே மாதிரி அரபுகளை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறேன், நீங்கள் அப்படின்னா அது பன்மையாக குறிக்கும். நீங்கள்லாம் முஸ்லீம்களையும் குறிக்கும், அரபுகளையும் குறிக்கும், அந்த காலத்தில் வந்தவங்களையும் குறிக்கும், பின்னாடி வரக்கூடிய அரபுகளையும் குறிக்கும்.
புரியுதா இல்லையா? கொஞ்ச நாளம் கழிச்சு வரக்கூடிய முஸ்லீம்களையும் குறிக்கும். இந்த நீங்கள் அப்படிங்கும்போது அப்போ இது எல்லாமே உள்ளடக்கியதா இது. இவங்களுக்கு அதில் பின்னாடி நடக்கக்கூடியதுங்கிறதுனால சஹாபாக்கள் ஒன்றும் பெருசாக நோண்டி நோண்டியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காலத்தில் நடக்க வேண்டியது இப்போ ரசூல்லா வந்து இது சொல்கிறாங்க, அதனால் நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த இன்னொரு ஹதீஸ், இந்த ஹதீஸை படிச்சிங்கன்னா இந்த ஹதீஸ் அந்த ஹதீஸ் எல்லாமே மெர்ஜ் ஆயிரும். அதில் ரோமர்களை பற்றி இருக்காது, ஆனால் அந்த ஹதீஸை படிச்சோம்னாலே புரிஞ்சிடும். அந்த ஹதீஸ் நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் அது ஸ்ட்ரைக் ஆகல. ஏன்னா சில வார்த்தையெல்லாம் எனக்கு புரியல. அந்த உருது டிரான்ஸ்லேஷன் இருந்துச்சு, அதுவும் புரியல, அது என்ன அப்படின்ட்டு. அப்புறம் அதை ஒரு பர்டிகுலர் ஒரு ஆலிமா அவர் ஃபிதன் சம்மந்தப்பட்டவன் அதை பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே மேட்ச் பண்ணும்போது அட இதுதான்ல அது, ஓஹோ புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி நமக்கு ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாம் மேட்ச் பண்ணால் அப்படியே இந்த ரோமர்கள் இது இது எல்லாமே அப்படியே பக்காவாக மேட்ச் ஆயிடுச்சு. முதல்ல ஹதீஸ் பார்த்துருவோம் என்னென்னு. அபுதாவுதில் 4242, அகமதில் வந்து 12835. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்னாக்களை பற்றி கூற ஆரம்பித்தார்கள். ஃபித்னாக்கள் பன்மையா ஏகப்பட்ட விஷயம் பேச ஆரம்பிச்சாங்க. ஏராளமான ஃபித்னாக்களை பட்டியலிட்டார்கள். இந்த ஃபித்னா அந்த ஃபித்னா அது இதுன்னு பட்டியல் போட்டே இருந்தாங்க. சொல்லிட்டே வந்தாங்களா. கடைசியாக ஒரு இடத்துல அஹ்லாஸ் என்ற ஃபித்னாவை பற்றி கூற ஆரம்பித்தார்கள். அஹ்லாஸ்ன்னு என்ன நமக்கு தெரியல, இதெல்லாம் புரியாதனால நானும் அதை கடந்து தான் போயிட்டேன். அஹ்லாஸுடைய ஃபித்னாவை பற்றி கூற ஆரம்பித்தார். அப்போது ஒருவர் ALLAH வுடைய தூதரை அஹ்லாஸ் ஃபித்னா என்றால் என்ன, அது என்ன அஹ்லாஸுடைய ஃபித்னா அப்படின்னா அது ஹர்ப் ஆகும் அப்படிங்க. ஹர்புன்னா என்ன அதுவும் எனக்கு புரியல. அவர்லாம் விளக்கம் சொன்னதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது இது ஹர்ப் ஆகும் அப்படின்றது. அப்புறம் ஹர்பு அப்படின்னா என்ன அப்படின்னா அது வெறுப்பும் பகையும் கொண்டு நடக்கும் இரத்த களரியான போராகும். பயங்கரமான ஒரு போர் அது. அது மக்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு விரட்டி அடிக்கும். மக்களை வந்து இங்கே அங்கே விரட்டி அடிச்சிட்டே இருக்கும். இதற்கு பிறகு சர்ரா எனும் ஃபித்னா தலை தூக்கும். இதுக்கு பிறகு சர்ராங்கிற ஒரு ஃபித்னா தலை தூக்கும். இதன் தொடக்கம் எனது அஹ்ல பைத்தின் ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழ் இருந்து உருவாகும். அவன் என்னை சேர்ந்தவன் என்று நினைத்துக் கொள்வான், ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. இரையச்சம் கொண்டவர்களை என் நேசத்திற்குரியவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் ஆவார். பிறகு நெஞ்சின் மீது அமர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் மீது மக்கள் ஒன்றுபடுவார்கள். ஒரு ஆட்சியாளருக்கான தகுதியோ உறுதியோ அவனுக்கு இருக்காது. இதன் பிறகு துஹைமா எனும் ஃபித்னா ஏற்படும். இதில் மூமின்கள் மீது சிரமங்களை ஏற்படுத்தும். இது உம்மத்தின் ஒவ்வொருவரையும் சென்றடையும். ஃபசாத் ஒளிந்தது என்று கூறுவார்கள், அது ஆனால் முன்பை விட அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு வந்து அஹ்லாஸு, அதுக்கப்புறம் சர்ரா, அதுக்கப்புறம் வந்து துஹைமாங்கிற ஃபித்னா. அந்த ஃபித்னாவுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்கும்? காலையில் ஒருவன் மூமினாக இருப்பான், மாலையில் காஃபிராக இருப்பான். இந்த துஹைமா ஃபித்னால இப்படி இருப்பான். இந்த நிலைக்கு பின் இறுதியில் மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து விடுவார்கள். ஒரு பிரிவில் மூமின்கள் இருப்பார்கள், நயவஞ்சகன் ஒருவனும் இருக்க மாட்டான். ஒரு பிரிவில் நயவஞ்சகர்கள் இருப்பார்கள், அதில் மூமின் ஒருவரும் இருக்க மாட்டார். இது நடந்துவிட்டால் அந்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ நீ தஜ்ஜாலை எதிர்பார்த்து காத்திரு அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றேன். இந்த ஹதீஸ் புரியுதா? ஒன்றும் புரியல. இதுதான் பார்த்து நான் அப்படியே சரி இது அப்படியே இதில் அந்த ரோமர்கள் பற்றி ஏதாவது இருக்கா, ஃபுல் டீட்டெயில் இதில் தான் இருக்குது அந்த ஹதீஸ். இதை டீகோட் பண்ணாதான் அதான் சொல்கிறேன், முன்னறிவிப்புகள் இப்படி தான் இருக்கும். அது உட்காந்து பொறுமையாக ஒவ்வொன்றா அப்சர்வ் பண்ணும்போது தான் அது புரியும். இப்போ இதில் ரசூலா சொல்கிற அந்த ஃபித்னா பாருங்க, எல்லா ஃபித்னாவும் சொல்லிட்டே வந்தாங்க. அப்போது அஹ்லாஸுங்கிற அந்த ஃபித்னா என்றால் என்ன என்று கேட்டார். அப்போ அஹ்லாசுடைய ஃபித்னா என்னன்னா இது ஹர்ப் ஆகும், ஒரு போர் அப்படிங்க. ஒரு வெறுப்பும் பகையும் கொண்டு நடக்கும் இரத்த கலரியான போராகும். அது மக்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு விரட்டி அடிக்கும். அப்போ ஏராளமான அகதிகளை ஏற்படுத்தக்கூடிய போர்.
புரியுதா? எந்த போர்லையும் அகதிகள் இருக்க மாட்டாங்க. அந்த ஊரில் இவன் ஜெயிச்சிருவான், இந்த ஊரில் அவன் ஜெயிச்சிருவான். ரோமில் ஜெயிச்சவன் வந்தால் மக்கள் அங்கே இருப்பான், ஆட்சியாளர் மட்டும் மாறிடுவாங்க, இதில் அங்கே மாறிடுவாங்க. ஆனால் இந்த போர் இது வந்து எதுன்னா முதலாம் உலகப் போரை குறிக்கும். இந்த போரில் தான் வந்து ஏராளமானவங்க அகதிகளாக போனாங்க. வாழ முடியாது, பாம்புகள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சும்மா அந்த ஜெர்மன் காலி பண்ணிட்டே போயிடுவான், இவன் அங்கே போயிடுவான், அந்த ஊர்லேருந்து வெக்கெட்டா இங்கே வந்துடுவான், இங்கேருந்து பர்மா போய் போய் பாருங்க, அங்கங்கே இந்தியாக்காரங்க அங்கங்கே உட்காந்துட்டு இருப்பான். நீ ஏன்டா இங்கே இருந்தேன்னு கேட்டால் முதலாம் உலக போரில் எங்களை பிரிட்டிஷ்காரன் கூட்டு வந்து இங்கே விட்டு போனான். வெஸ்ட் இண்டீஸில் அவன் எதுக்கு போயிட்டு ஸ்பின் போலிங் போட்டுட்டு இருக்கிறான். சந்திரபால், ராம் நரேஷ், சர்வான் இவனெல்லாம் எதுக்கு அங்கே சுற்றிட்டு இருக்கிறானுங்க? இவனெல்லாம் நல்லா விளாட்றாங்களா தூக்கிட்டு போ. எல்லாம் அந்த காலத்தில் முதலாம் உலக போர் காலத்தில் அங்கங்கே தூக்கிட்டு போய் இவனை கொண்டு போய் அங்கே போட்டு ஆப்பிரிக்காக்கார எதுக்கு அமெரிக்காவுக்கு போனான்? எல்லாம் அந்த அந்த காலகட்டத்தில் இவனை தூக்கிட்டு போய் அங்கே போட்டு அவனை தூக்கிட்டு உலகத்தையே போட்டு ஒரு குழு குழுக்குன ஒரு போர் தான் அது அஹ்லாசுங்கிற அந்த போர். ஃபிட் பண்ணுறதுன்னா நாம ஃபிட் பண்ணிக்கிறது தான் இது. புரியறவனுக்கு புரியும், புரியாதவனுக்கு ஒன்றும் புரியாது. மேட்ச் ஆகுதாங்கிறது மட்டும் தான் இங்கே பார்க்கணும். இப்போ அந்த ஃபித்னா வந்து முதல் கட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது வந்து வெறுப்பும் பகையும் கொண்டு ஒரு நடக்கும் ரத்த கலரியான போர். இதில் மிகப்பெரிய உயிர்கள் வரலாற்றில் சாதாரண போர்லாம் இதுக்கு ரசூலா குறிப்பிடவே மாட்டாங்க. சும்மா வந்து ஓட்டமன் போரும் அதுவும் தூக்கிச்சு, டெம்ப்ளர் நைட்ஸ் வந்து அடிச்சுட்டு போனால் சலாவுதீன் ஐயூபியும் இவங்களும் மோதிக்கிட்டாங்க. அதெல்லாம் வரலாற்றில் பல தடவை இவன் அடிப்பான், இவங்க அடிப்பாங்க, அவங்க அடிப்பாங்க. ரசூல்லா குறிப்பிட்டா அப்படி பெருசாக இருக்கும். அதை விட மெயினாக உலகத்தை அந்த மிடில் ஈஸ்ட்டை டிஸ்டர்ப் பண்ண விஷயங்கள் தான் ரசூல்லா வந்து குறிப்பிடுவாங்க, எந்த விஷயம் குறிப்பிட்டாலும். அப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது முன்னாடி நடக்குது. அப்போ அதுக்கப்புறம் பின் சர்ரா எனும் அந்த செர்ரா எனும் ஃபித்னா தலை தூக்கும். சர்ரா அப்படின்னா என்ன அப்படின்னா quran ல வரும்ல, அவர்கள் வந்து வறுமையிலும் செழிப்பிலும் உதவி செய்வார்கள்ன்ட்டு பாசாயி வ சர்ராயின்னு வரும். அந்த சர்ராங்கிறது என்னன்னா செழிப்பு, செழிப்பான நிலை. அப்போ ஒன்று இது கஷ்டமான நிலை, இது செழிப்பான நிலை இருக்கும். இந்த ஃபித்னா தலை தூக்கும். இந்த ஃபித்னா என்ன ஆகுமா? தலை தூக்குமா. இந்த ஃபித்னாவுடைய துவக்கம் எது அப்படின்னா ரசூலா சொல்றாங்க, இதன் தொடக்கம் எனது அஹ்ல பைத்தின் ஒரு மனிதரின் காலுக்கு கீழிருந்து உருவாகும். இது யாரு உங்களுக்கு புரியும்? ஷரீஃப் ஹுசேன். புரியுதா இப்போ? ஷரீஃப் அல் ஹுசேன் அந்த சர்ராவுடைய ஃபித்னா, செழிப்பு, அரபுகளுடைய செழிப்புடைய தொடக்கம் எது? இந்த யூதர்கள் இவங்க யார் கூட, இந்த கிறிஸ்தவர்களோட, அதாவது இந்த யாஜூஜ் மஜூஜ் கூட்டணியோட போடப்பட்ட ஒப்பந்தம். இப்போ அந்த ஒப்பந்தத்துக்கு ரிவர்ஸ்ல போவோம். அந்த ஹதீஸுக்கு ரோமர்களுடன் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் போடுவீர்கள். இப்போ அந்த ஹதீஸ், இப்போ ரெண்டு ஹதீஸ் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஹதீஸ்ல பாதி போகணும். விரைவில் நீங்கள் ரோமர்களிடம் உடன்படிக்கை செய்வீர்கள். அந்த ஒப்பந்தம் போர் நடக்காமல் அமைதியான முறையில் நடக்கக்கூடிய ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒப்பந்தம். நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து உங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒரு எதிரியுடன் போரிடுவீர்கள். அப்போ அந்த ஒப்பந்தம் வந்து எப்படி நடக்கும்? பேச்சுவார்த்தையில் அப்படியே கொடுத்துரும். ரோமர்கள் வெள்ளக்காரன் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டான்னா என்ன லட்சணத்தில் இருக்கும் அந்த ஒப்பந்தம்? திருட்டு ஒப்பந்தமாக தான் இருக்கும். இந்த திருட்டு ஒப்பந்தத்துக்கு ஒரு ஐ விட்னஸே இருக்கு. அமீன் ஹசன் இஸ்லா இருக்கிறார்ல, அவருடைய ஒஸ்தாது அமீன் ஹசன் இஸ்லா தெரியுமா? ததபுருல் quran. அவருடைய ஒஸ்தாது ஷிப்லி நோமானி, அவர்கிட்ட வந்து 1905 தான் இவங்க இவர்கிட்ட ஒப்பந்தம் போட்டானுங்க. யார்கிட்ட? ஷரீஃப் அல் ஹுசைன்ட்ட. ஸ்டோரி தெரியுமில்ல, ஷரீஃப் அல் ஹுசைன் அந்த இதில் சொல்லியிருந்தல, சுருக்கமாக சொல்லிடுறேன். ஓட்டமன் உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கண்ட்ரோலில் தான் மக்காவும் மதீனாவும் எல்லாமே இருந்துச்சு. கிலாஃபத் இருந்துச்சு, ஒன்றுபட்ட இஸ்லாமிய அரசாங்கம். துருக்கி, ஈராக்கு, ஈரானு, இங்கே இருக்கக்கூடிய இன்னைக்கு 58 நாடுகள் இருக்கக்கூடிய எல்லாமே சேர்ந்து ஒரே நாடு உஸ்மானிய கிலாஃபத். அதோடைய ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கவர்னர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அமீருக்கு கட்டுப்பட்டு ஒன்றா செயல்பட்டு இருந்தாங்க. அதில் ஒன் ஆஃப் the governor யாருன்னா மக்காவுடைய ஷரீஃப் அல் ஹுசைன். இவர் யார் அப்படின்னா ஹுசைன் ரலியனுடைய வம்சத்தை சேர்ந்தவர். இதில் அஹ்ல பைத்துனாலே சொர்க்கவாசி, இது ரசூலா காரி துப்பியிருக்காங்க அஹ்ல பைத்தை பற்றி. அப்போ அதையும் வந்து புரிஞ்சுக்கணும், புரியுதா இல்லையா? ரசூலா வந்து ரசூலா அஹ்ல பைத் என்ன எப்படி சொல்லிக்கிறாங்க பாருங்க. அப்போ என்ன விஷயம்னா ஷரீஃப் அல் ஹுசைனுங்கிற அவர் வந்து ஹுசைன் ரலியனுடைய வாரிசு. நம்ம ஒன்றும் இனத்தை தூக்கி பிடிக்கிறோம், நம்ம ஹக்கு தான். ஹக்கை பேசினா அபூஜஹலுடைய வாரிசு கூட நம்ம மதிக்க தயாராக இருக்கும். ஹக்கை பாத்திலாம் அது ரசூலாவுடைய வாரிசாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம மதிக்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துல வந்து ஷரீஃப் அல் ஹுசைன்கிறவர் வந்து மக்காவுக்கும் மதீனாவுக்கும் ஹிஜாஸ் பகுதிக்கு ஆளுநராக இருந்தக்கூடியவர். இப்போ ஆளுநர் வந்து யாருக்கு விசுவாசமாக இருக்கணும்? கலீஃபாவுக்கு விசுவாசமாக இருக்கணும். அது மன்னராட்சி, கலீஃபா, அது ஏதோ ஒரு ஐட்டம், புரியுதா? அது ஏதோ ஒரு கவர்மெண்ட்டுன்னு வச்சிங்க, அதுக்கு உட்காந்துட்டு அது கலீஃபா கலீஃபா. ஓட்டமன் பேரரசு, ஓகே, ஓட்டமன் பேரரசுக்கு வந்து சரி மன்னருக்காவது விசுவாசம் இருக்கணும், அது கூடுதலாக இருக்கணும் இல்லை. கலீஃபா கூட விசுவாசம் இல்லாமல் தனியாக சிரியாவுடைய கவர்னர் வந்து கிளைம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் மன்னருக்கு கண்டிப்பாக விசுவாசம் இருந்தே ஆகணும் இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் மன்னர் தானே ரொம்ப சின்சியராக இருக்கணும். அப்போ மன்னருக்கு வந்து சின்சியராக இருக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் அவர் மன்னருக்கு சின்சியராக இருந்திருக்கணும். அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமீன் ஹசன் இஸ்லாஹியுடைய அந்த உஸ்தாத் ஷிப்லி நோமானி கிட்ட வெள்ளக்காரர் வந்து லார்டு கர்சன் அப்படிங்கிறவர், லார்டு கர்சன் அவர் இந்தியாவுடைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவர் வந்து நான் வந்து அரபுக்கு ஒரு சுற்றுப்பயணம் போகணும், சவுதி அரேபியாவுக்கு ஒரு சுற்றுப்பயணம் போகணும், எனக்கு அரபியும் இங்கிலீஷும் தெரிஞ்ச ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் வந்து என்ன விஷயம்லாம் புரியல. சரி அரபி தெரிஞ்ச ஆள் இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆள் தானே கேட்குறாருன்னு சொல்லிட்டு தனது மாணவராக கூடிய ஹமீதுத்தீன் ஃபராஹி அப்படிங்கிற ஒருத்தரை வந்து இவரோட அனுப்பி வச்சிருக்கிறார்.
quran இன் ஆசிரியர் அவர்தான் மேற்கோள் காட்டியிருப்பாரு.
அவரா அவரை வந்து அனுப்பியிருக்கிறார் ஹமீதுத்தீன் ஃபராஹியை. இவர் போய் இவருடைய மாணவர் யாரு? அமீன் ஹசன் இஸ்லாஹி. இவர் அமீன் ஹசன் இஸ்லாஹி வந்து இஸ்ரார் அகமது கிட்ட நேரடியாக சொல்லிக்கிறார் இந்த சம்பவத்தை. அறிவிப்பாளர் தொடர சொல்றேன், கட்டுக்கதைன்னு சொல்லி அடிச்சிடக்கூடாது. ஹத்தஸ்னா ஓகேவா? அமீன் ஹசன் இஸ்லாஹி அவருக்கு வந்து சொன்னவர் வந்து ஹமீதுத்தீன் ஃபராஹி, அவருடைய உஸ்தாத் வந்து ஷிப்லி நூமானி. இது எல்லாமே அறிவிச்சது வந்து இவர் அமீன் ஹசன் இஸ்லாஹி இஸ்ரார் அகமது கிட்ட அறிவிக்கிறார். இஸ்ரார் அகமதுடைய மாணவர் வந்து இந்த பயான்ல வந்து சொல்றார், இவங்க எல்லாருமே உண்மையாளர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப நேர்மையான ஆட்கள். அவங்க என்ன சொல்றாரு, இவர் வந்து புலம்பிட்டே இருந்திருக்காரு, நாசமா போச்சு நாசமா போச்சு நாசமா போச்சு, வாழ்க்கை பூரா சாகிற வரைக்கும் புலம்பிட்டே இருந்திருக்காரு. அம்ருவினாசில ஒன்று பிறந்தாங்களா, சேர்க்கை சரியெல்லாம் போச்சு எனக்கு அப்படின்ட்டு. அந்த டைம்ல அதுல வந்து அவர் புலம்புறாரு, நான் வந்து வீணா போயிட்டேன், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், தப்பு நடந்துருச்சு தப்பு நடந்துருச்சு, நான் பண்ணிருக்கூடாது, நான் போயிருக்கூடாதுன்னு ஆரம்பம். என்ன தப்பு நடந்துச்சுன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லல. இவர் புலம்ப ஆரம்பிச்ச காலகட்டம் வந்து உஸ்மானிய கிலாஃபத்து வீழ்ந்த காலகட்டம். அந்த ஒப்பந்தம் அவர் போயிருக்கிறாரா, மொழிபெயர்ப்பாளரா போய் உட்காந்து மரம் தான் போயிருக்கிறார், போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு. என்ன பேசினாருன்னு தெரியல, ஆனால் அவருக்கு உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு, புலம்பிட்டே இருந்திருக்கிறார். அதனால அதுல இருந்து பெறப்படக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, அந்த ஒப்பந்தம் ரசூலா குறிப்பிடுறாங்களே அந்த ரோமர்களோட அந்த ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் தான் அது. அந்த ஒப்பந்தம் போய் என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, நீங்க வந்து கிலாஃபத் கலீஃபாவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யுங்க, உங்களுக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த ஹிஜாஸுடைய ஒட்டுமொத்த கிலாஃபத்தை வந்து உங்கள் கையில் நாங்கள் கொடுக்குறோம், அதாவது இஸ்லாமிய கிலாஃபத்தை தூக்கி உங்கள் கையில் கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த ஆஃபர் வந்து இவர் கொடுத்துருக்காங்க. இவந்தால் வந்து இவர் என்ன பண்ணிக்கிறார், இவர் வந்து சரின்னு சொல்லிட்டு அதை ஒத்துக்கிட்டு அந்த ஆஃபருக்கு ஒத்துக்கிட்டார். கடைசியாக கிடைச்சது என்ன, வழக்கம் போல பல்பு தான். கிடைக்காம அந்தால விரட்டி விட்டுட்டு அவரை துரத்தி விட்டுட்டாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து தொடர்ந்து அப்படி போய்கிட்டே இருக்கு. இந்த ஒப்பந்தம் அப்படியே தொடர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில போயிட்டே இருக்குது. இந்த ஒப்பந்தத்தை இப்போ இது இதாயிருச்சா, இந்த ஹதீஸ் இங்கேயே அப்படியே கட் பண்ணு, இப்போ அங்கிருந்து அந்த ஹதீஸ் வரும். ஏன்னா ரசூலா சொல்லும்போது ஒன்னா கூட சொல்லிக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காலையிலேருந்து ரசூலா உட்காந்து ஃபித்னாக்களை பட்டியல் போட்டே வந்தாங்கன்னா அது சஹாபாக்கள் அப்படியெல்லாம் அறிவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது மேட்ச் ஆகணும், புரியணும், ஸ்ட்ரைக் ஆகணும், கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு தான் ஞாபகம் இருக்கும். இதில் ஒரு பிட்டு கொஞ்சம் கேட்ட இவர் கேட்டவர் இந்த பிட்டை சொல்லிட்டாரு, அவர் கேட்டவர் அந்த பிட்டை சொல்லிட்டாரு. 10 பேர் உட்காந்துட்டு இருந்தால் அப்படி தானே மெசேஜ் போகும். அப்போ இந்த ஒப்பந்தம் வரைக்கும் இதோட கட் பண்ணு. இப்போ அந்த இடத்துக்கு வாங்க. அந்த அஹலாசுடைய ஃபித்னா, இந்த ஹர்பு முடிஞ்சிருச்சு. ஹர்பு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அஹலாசுடைய ஃபித்னா, அந்த சர்ராவுடைய ஃபித்னா, செழிப்புடைய ஃபித்னா. இதன் தொடக்கம் எனது அஹ்ல பைத்தின் ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழே இருந்து உருவாகும். இதை ஆரம்பிச்சு வைக்கிறது என்னுடைய அஹ்ல பைத். அப்போ இதோடைய தொடர்ச்சி ஸ்டில் கோயிங், இன்னும் போயிட்டு இருக்கு. ஓகே, அதான் பிரச்சனை. தொடக்கம் தான் இவர் ஸ்டார்டிங் இவர் பண்ணுவார், கால்களுக்கு கீழே இருந்து உருவாகும் அப்படின்னு உடனே ஜம்சம்லாம் வராது கால்களுக்கு கீழே இருந்து. உடனே அது ஃபித்னா நம்மளால நினைச்சோம், அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு நினைச்சுக்கிறது. அதை சொல்லணும். அவன் என்னை சேர்ந்தவன் என்று நினைத்துக் கொள்வான். ஆனால் ரசூல்லா சொல்றாங்க, ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. உடனே இங்க அஹ்ல பைத் அவர் கிடையாதுன்னு நினைச்சிடாதீங்க. அஹ்ல பைத் தான் ரசூல்லா சொல்றாங்க, என் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழிருந்து உருவாகும். ஆனா அவன் வந்து அதில் ஹெட்வெயிட்டா இருப்பான், என் ஃபேமிலியை சேர்ந்தவங்கிற அந்த ஒரு திமிரு அவனுக்கு இருக்கும் சொல்றாங்க. ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் விலகினாங்களே, விலக சொன்னால அல்ல, அந்த அடிப்படையில் ரசூல்லா சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இரையச்சம் கொண்டவர்களை என் நேசத்திற்குரியவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் ஆவர். இவங்க வந்து எனக்கு வந்து ஃபேமிலி கிடையாது. இது உண்மை. ரசூலா ஃபேமிலி தானே அபுலஹப், அவங்களுக்கெல்லாம் வெயிட்டு கிடையாது. அந்த அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே வெயிட்டு கிடையாது. அகீல் ரலியனு யாரு? அகீல் ரலியனுக்கு ஒன்றும் இஸ்லாத்தில் ஒன்றும் பெருசாக சிறப்புகள்லாம் ஃபசீலத் எதுவுமே கிடையாது. அலி ரலியனுக்கு இருக்கிற ஃபசீலத் அவங்களுக்கு கிடையாது. இப்போ இங்கே எல்லாம் ஃபேமிலி பார்த்தெல்லாம் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதுதான் நாமளும் சொல்லிட்டு இருந்தோம். ஆக கொடுங்கோலர்கள்லாம் பின்னாடி வந்தாங்க. அப்பாசியாக்களுடைய அந்த ஆட்சியில் உஸ்மா எல்லாருமே ஏகப்பட்ட கேடுகட்டவர்கள் அஹ்ல பைத்திலும் இருந்திருக்காங்க. நாம ஏதோ ஒரு குடும்பத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க. அஹ்ல பைத்தில் மிக மோசமானவர்களும் இருக்கிறாங்க. இது ரசூலாவுடைய சர்டிஃபிகேட் பாருங்க. என் ஃபேமிலி சேர்ந்தவனே அவன் கிடையாது, அவன் நினச்சிக்குவானு நினச்சிக்கிட்டு சொல்கிறான்ல. ஃபர்ஸ்ட் உத்தரவாதம் கொடுத்துட்டான், என் ஃபேமிலி தான் ஆரம்பிச்சு வைக்கிறது, என் ஃபேமிலியில் ஒருத்தன் தான் ஆரம்பிச்சு வைப்பான், ஆனால் அவன் என் ஃபேமிலியே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறேன். அவன் என் குடும்பத்தில் நான் விலக்கி வைக்கிறேங்கிறேன். அப்போ இதற்கு முன் அப்போ அந்த காலகட்டமும் புரிஞ்சுக்கணும். 1920க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஹரமுடைய அந்த ஹஜ்ஜுடைய செலவு இருக்குல்ல, அது அந்த இவங்களுடைய இந்த காபாவுக்கு திரைச்சிலை எல்லாம் ஹைதராபாத்லேருந்து தான் போகும், நம்ம இந்தியாவிலேருந்து போகுமா, அவங்க அதுக்குள்ள காசு கிடையாது. காபாவுக்கு திரைசீலை போடுறதுக்கு கூட இங்கேருந்து தான் ஹைதராபாத் நிஜாம் தான் அனுப்பி வைப்பாராம். இங்கேருந்து அவங்க செலவுக்கு, அப்புறம் அந்த ஹஜ்ஜுடைய அந்த நிர்வாக செலவு, இது எல்லாத்துக்குமே இங்கேருந்து தான் ஃபண்டு போகுமா. அப்போ அந்த நிலைமை தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கப்புறம் தான் அரபுகள் வந்து என்னன்னாங்க, செல்வ செழிப்பில் போனேன். இப்போ ரசூலா கூட என்ன சொன்னாங்க, நான் உங்களை பார்த்து பயப்படுறது வறுமையை பார்த்து கூட நான் உங்களுக்கு பயப்படல, செல்வ செழிப்பு பார்த்து உங்களை வச்சு நான் பயப்படுறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது எல்லாமே அப்படி இந்த இடத்துல மெர்ஜ் ஆகுது. இதன் பிறகு ரெண்டாவது ஃபித்னா, அந்த ஃபித்னாவுடைய, அதாவது சர்ராவுடைய ஃபித்னாவிலேயே இன்னொரு பாட்டு, நெஞ்சின் மீது அமர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் மீது மக்கள் ஒன்றுபடுவார்கள் அப்படிங்கிற. நெஞ்சின் மீது யாரோ ஒருத்தன் கறி கடைக்காரன் ஆட்டு நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து கருத்து, இது இல்லை ரசூலுல்லாஹ் அடுத்த ஆட்சியாளர் சொல்றாங்க, ஒரு ஆட்சியாளருக்கான தகுதியோ உறுதியோ அவனுக்கு இருக்காது. இது பேசுறது எல்லாமே அரபு ஃபித்னா தான் இது. அப்ப அவனுக்கு கடுக்கா கொடுத்துட்டு இன்னொரு ஆள் அவன் தலையில ஏறி உட்காந்துக்குவான். அது யாரு? அதுதான் நம்ம ஹாதிமே ஹரமேன், சவுதி வஹாபி கவர்மெண்ட். இந்த ஹதீஸ் டீகோட் பண்றது ரொம்ப டேஞ்சரு. அதெல்லாம் அவர் சொல்றாரு ரசூலுல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், இவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க இந்த ஹதீஸ். ஒண்ணுமே புரியாத ஹதீஸ், சம்பவம் புரிஞ்சவொன்னே இது கிளியரா புரியுது அப்படின்னு.
அந்த கோர்வை பண்ணியிருக்காரு. அந்த கோர்வை பண்ணியிருக்காரு.
அவர் பெரிய பாட்டக்காரங்க. அவர் அதான் சொல்றார், இதன் பிறகு நெஞ்சின் மீது அமர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் மீது மக்கள் ஒன்றுபடும். அவன் ஏறி உட்காந்துக்குவான், போய் தொலையுதுன்னு மக்கள் அவனை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அது அந்த கிலாஃபத் ஹிஜாஸ் புக் இருக்குல்ல, அந்த புக்கில் டீட்டெயிலாக அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி அவர் எழுதியிருப்பார் இம்ரான் ஹுசேன். அவர் சொல்றார், ஒரு ஆட்சியாளருக்கான தகுதியோ ஒரு உறுதியோ ஒன்றும் அவனுக்கு இருக்காது. லட்சணம், அந்த கவர்மெண்ட்டுடைய லட்சணம் பற்றி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த வலுக்கட்டாயமாக நெஞ்சில் இதுக்கப்புறம் தான் அந்த செல்வ செழிப்பு வந்து பெருகுது. இப்போ இந்த ஹதீஸ் ஆச்சா, இது அப்படியே கட் பண்ணுங்க. இப்போ அந்த ஹதீஸ் போவோம். அந்த ஹதீஸில் கண்டினியூஷன் பாருங்க. பிறகு நீங்கள், அதாவது இங்கே என்ன இருக்கு, உங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒரு எதிரியுடன் சேர்ந்து போரிடுவீர்கள். இந்த பின்னாலுங்கிறதுக்கு மல்டிபிள் மீனிங் இருக்கு. உனக்கு பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்னா பின்புலமாக இருக்கக்கூடிய ஒரு கரிமா. அப்போ ஹிஜாஸுக்கு பின்புலமாக இருந்தது யாரு? ஓட்டோமன் எம்பையர். அப்போ உங்களுக்கு பின்னால் இருக்கிற ஒருத்தர் கூட நீங்கள் சண்டை போடுவீங்கன்னா, உனக்கு துணையாக இருக்கிற ஒரு ஆள் கூடவே நீ சண்டை போடுவீங்க. மேட்ச் ஆகுது இல்லையா? அந்த ஓட்டோமன் எம்பையரோட இவங்க சண்டை போட்டதை தான் இந்த இடத்துல ரசூல்லா சொல்கிறாங்க. அந்த எதிரியோட நீங்கள் சண்டை போடுவீங்கன்ட்டு. சண்டை போட்டுட்டு பின்னால் சண்டை போடுவீங்க, அதுக்கப்புறம் திரும்பி வருவீர்கள். பிறகு அதில் ஏராளமான கனிமத்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த கனிமத்து அது. அதில் தான் வந்து ஒரு ஆளுக்கு 100 திர்ஹம் கொடுத்தாலும் பத்தலைமா. ஏன்னா மஹதி கூட இருக்கிறவன் அந்த வார்த்தையை பேச மாட்டான். 100 திர்ஹமுக்காக அவன் போகிறான் மஹதி கூட, தீனாருக்கும் திர்ஹமுக்கும் போகிறதில்ல. அப்போ மஹதியுடைய அந்த போர் கிடையாது இதுங்கிறதும் புரியுதா இல்லையா? இவன் தான் நீ பத்தலைங்கிறான், வர வேண்டிய மாதம் மாதம் அமௌண்ட் சேர்த்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதான் சொல்கிறாங்க. அப்போ பிறகு திரும்பி வருவீர்கள், பிறகு ஒரு உயரமான பகுதியில் வந்து தங்குவீர்கள். அதாவது இது வந்து உயரமான பகுதி, அது நஜ்து. அவங்க தானே அதை சொல்கிறாங்க. நஜுதுன்னா நஜுதுன்னு பார்க்கக்கூடாதுமா, உயரமான பகுதி தான் சொல்லுவாங்க. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், உயரமான பகுதி தான் அது நஜுது. அப்போ அந்த நஜுதுல வந்து இவங்க தங்கிடுவாங்க. இதுலேயே இன்னொரு கூடுதல் தகவல் இருக்கு. இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் நஜிதை தலைமையாக கொண்ட அரபு ஆட்சி இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதில் இவங்க மாற்றி பேசவே முடியாது. எந்த காலத்துலயாவது ஹெட் குவார்டர்ஸாக நஜித் இருந்திருக்கா? நீங்க வச்சிங்க பாருங்க ஹெட் குவார்டர்ஸ், அதில் தான் மாட்டிக்கிட்டீங்க. ஒழுங்கா கூஃபாவையோ இல்லை ஹிஜாஸையோ வச்சு ஆட்சி பண்ணியிருந்தீங்க, பேர் கூட நீங்க மாற்றிருக்க தேவையில்லை. ஹெட் குவார்டர்ஸ் அங்கே வச்சிருந்துருக்க கூடாது. ஏதோ இப்லீஸ் ஆர்டர் போட்டிருக்காங்க, அங்கே தான் நம்ம சைத்தான் கொம்பு இருக்குது, ஏதோ ரசூலாங்கன்னு சொல்றாங்க, நஜில இருந்தால் சைத்தானுடைய கொம்பு முளைக்கணும். அவன் சொல்லி கேட்டு மாட்டிக்கிட்டீங்க. அதுக்கு நீங்க தப்பிச்சிருக்கணும்னா அந்த ஊர் பேரை மாற்றிருக்க கூடாது. அந்த ஊர் பேர் அப்படியே வச்சு நீங்க இங்க இருந்து ஆட்சி பண்ணியிருந்தீங்கன்னா மாட்டிருக்க மாட்டீங்க, காதிமே ஹரமைனாவே இருந்திருப்பீங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, காதிமே ஹாலோவீனாவும் இருக்கீங்க, இப்போ காதிமே ஹரமைனாவும் இருக்கீங்க. இப்போ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய கடமை வந்து ஹாலோவீன் நீங்கள் தான் நிர்வாகம் பண்றீங்க. அந்த ரூட்டு போட்டு கொடுக்கறது என்ன சாதாரண நினைச்சிங்களா? ஆமாம், ஹேலோ இல்லை ஹாலோவீன்னு சொல்லுங்க, WWFலாம் விடுங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. சைத்தான் தானே பெரிய ஆளு.
ஹாலோவின் தான் பெருசு. அப்போது அங்கே என்ன விஷயம்னா, அப்போ இதில் உயரமான பகுதியில் வந்து தங்குவீங்க அப்படின்னா உங்களுடைய தலைமையகம் இங்கே நீங்கள் மாற்றிக்குவீங்க அப்படின்றது. இதோட இந்த ஹதீஸ்க்கு மறுபடியும் அந்த ஹதீஸ் போகணும். இப்போ அந்த ஹதீஸில் சர்ரா செழிப்பான அந்த நிலை, இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவனுக்கு வந்து ஒரு இது இருக்காது அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. இது வந்து வலுக்கட்டாயமாக ஏறி அமர்ந்த இந்த ஆட்சியை வந்து ரசூலா வந்து குறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரசூலா சொல்கிறாங்க, பிறகு துஹைமா எனும் ஃபித்னா ஏற்படும். இந்த ஃபித்னா வந்து துஹைமா, துஹைமானா என்ன அப்படின்னா இது வந்து இதில் வந்து மூன்று அர்த்தங்கள் இருக்குது துஹைமாக்கு. என்ன அப்படின்னா குருட்டுத்தனம் ஒன்று, இழிவு, அசிங்கம், அதுவும் இல்லாமல் சிரமங்கள். இந்த மூன்று, அதாவது குருட்டுத்தனம், சிரமங்கள், இழிவுக்குள்ளாக்குதல், இழிவுபடுத்துதல், இந்த மூன்று மீனிங்கும் உள்ளடக்கியது தான் துஹைமா. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய இந்த ஃபித்னா வந்து துஹைமாங்கிறாங்க. செல்வ செழிப்பு இருக்குங்கிறாங்க ரசூல்லா. ஆனால் செல்வ செழிப்பில் இந்த மூணு விஷயங்கள் இருக்குங்கிறாங்க. செல்வம் உங்க கண்களை குருடாக்கும் ஒன்று, ஓகேயா. சிரமங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னா சிரமம், அதாவது செல்வ செழிப்பு எப்படி சிரமம் ஏற்படுத்தும்னா, அதுல இதுல ரசூல்லா இன்னும் கூடுதல் விவரம் பாருங்க. இதுல உம்மத்தின் ஒவ்வொருவரையும் இது சென்றடையும். இது வந்து அரபுகளை மட்டும்தான், இது அந்த சர்ரா அதெல்லாம் வந்து ரசூல்லா சொன்ன அரபுகள். இது வந்து உம்மத்தில் ஒவ்வொருத்தரையும் சென்றடையும். ஃபசாது ஒளிந்தது என்று கூறுவார்கள், ஆனால் அது முன்பை விட அதிகமாக இருக்கும். இப்போ இது என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, இந்த ஃபித்னாவை பொறுத்த வரைக்கும், துஹைமா பொறுத்த வரைக்கும் கெட்டு போவது அழிவுகள், இழிவுகள், இந்த மூன்றையும் குறிக்கும். செல்வ செழிப்பு வந்தால் எப்படி அழிவு இருக்கும் அப்படின்னா, தனிநபர்கள் செல்வ செழிப்பாக இருப்பாங்க, சமுதாயம் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கும். அரபுகள் கைகளை செல்வம் வந்துடும், ஆனால் உம்மத்து டவுன்ஃபாலை நோக்கி போயிட்டு இருக்கும். அரபுகளுடைய ஜிடிபி வளர்ச்சி, அவங்களுடைய அந்த டெக்னாலஜி வளர்ச்சி, மக்கள் தொகை எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா கண்ணுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரும், டவுன்ஃபால், உம்மத்து டவுன்ஃபாலை நோக்கி போயிட்டு இருக்கும். ஒரு அமீராக இருக்கும்போது, வறுமையாக இருக்கும்போது இருந்த ஒஸ்மானிய கலீஃபத்து இருக்கும்போது அந்த உம்மத்துக்கு இருந்த கண்ணியம் இருக்குமா? இப்போ இன்னைக்கு இருக்கா? வறுமை தான். காபா திரைச்சியில் இங்கேருந்து தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் காபான ஒரு கண்ணியம் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு என்ன சூழ்நிலை? யாருமே நமக்கு வந்து சீன்றதுக்கு ஆள் இல்லை. அதனால் இன்னும் சொல்லப்போனால் அந்த குருட்டுத்தனமான அந்த இது போக்கு, அந்த குருட்டுத்தனத்தில் என்ன அப்படின்னா, அமீர்கள் 58 அமீர்கள், ஒரு அமீர் இருக்கும்போது இன்னொரு அமீரை ஏற்படுத்தினாலே இஸ்லாத்தில் மிகப்பெரிய குற்றம். 58 அமீர்களையும் கண்ணை மூடிட்டு இந்த உம்மத்தை என்ன பண்ணிருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஏற்றுக்கொண்டிருச்சு இல்லை இந்த உம்மத்து. 58 அமீர்ல இன்னைக்கு அமீர்கள், அமீர்கள் என்ன அப்பன்கள் மாதிரி இது எத்தனை ஒன்று தான் இருக்கணும் இந்த உம்மத்துக்கு. இது வந்து அமீர்கள் பெருமையா, இது 58 அமீர்கள் இது ரொம்ப.
muslim நாடு அவ்வளோதான் இருக்கு, ஏறக்குறைய 60 கிட்ட தான் இருக்கு.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். இல்லை அதுதான் இப்போ இந்த அளவுக்கு இது இருந்துச்சு இல்லையா, இது எல்லாமே வந்து வந்து குருட்டுத்தனமான ஃபுத்னா. அதே மாதிரி இந்த சிலபஸுடைய குருட்டுத்தனம், இம்ரான் ஹுசேன் சொல்கிறார்ல, ஒற்றை கண் சிலபஸ் துஹைமாவுடைய ஃபித்னா. இந்த துஹைமால எதுவுமே தெரியாது. இது உம்மத்துல எல்லாரையுமே இது சூழ்ந்துக்கும். உம்மத்தில் எப்படி சூழ்ந்துக்கும்? அங்கேருந்து அவன் ஃபண்ட் அனுப்பி அவங்களுக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு அவன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு உலகம் முழுதும் தௌஹீத் எழுச்சிங்கிற பேரில் இந்த துஹைமாவுடைய எழுச்சி வந்து அவங்க எந்த அளவுக்கு பரப்புறாங்க. நம்மளே அதில் ஒருத்தனையும் அதை விட்டு வைக்காதுன்னு ஏதோ ஒரு எஃபெக்ட் விதத்தில் எஃபெக்ட் ஆயிருக்குமா இல்லையா? அரபுகளுடைய இந்த இதனால உம்மத்து எஃபெக்ட் ஆயிருக்கா இல்லையா? ஒன்று கிலாஃபத்துங்கிறது அந்த காலத்தில் எப்படி நம்ம விளங்கி வச்சிருந்தோம், உம்மத்துக்கு கடமை தான், ஒன்றுபட்ட ஒரு அமீர் தேவைன்னு 1924 அந்த மாநாடு வந்து நடத்துறாங்க. அந்த மதகுருமார்கள் எல்லாரும் போய் உட்காந்து இங்கே அல் அசர் யூனிவர்சிட்டியில் கோரிக்கை வச்சிருக்காங்க, எங்களுக்கு இன்னொரு அமீர் தேர்வு செய்யுங்கன்ட்டு. இன்னைக்கு அதே மதகுருமார்கள் எல்லாரும் போய் அதே அல் அசரில் உட்காந்தா ஒரு அமீர் கடமையே இல்லைன்னு பேசுவான். துஹைமா அட்டாக் ஆயிருச்சா இல்லையா? ரசூல்லா என்ன சொல்லி பாருங்க, பாருங்க, இந்த ஏகத்துவ எழுச்சியும் சேர்த்து ரசூல்லா சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்க அமீரையும் சொல்லியிருக்காங்க. உங்க அமீருடைய எழுச்சி அது மூலமா இந்த சத்திய மார்க்கம் உலகம் எங்கும் இன்று பரவி கொண்டு இருக்கிறது. என்ன பரவுது? இதுல நம்பர்ஸ் வேற நம்ம கவுண்ட் பண்ணிக்கிறோம். 18 18 ஒன்னொருத்தன் சேர்ந்துட்டான், களிமா சொல்லிட்டான் 19. ஈசா நபி சொன்ன மாதிரி தான், ஒருவனை உங்களுடைய மார்க்கத்தில் சேர்ப்பதற்கு பேராவல் சொல்றீங்க, அதுக்கப்புறம் அவனை சேர்த்ததுக்கப்புறம் உங்களை காட்டிலும் இரட்டிப்பு நரகத்தின் மகனாக அவனை ஆக்குகிறீர்கள். அதுதான் ஆகிப்போச்சு. இப்போ துஹைமாவுடைய லிஸ்ட்ல என்ன ஆயிருச்சு? இழுத்து போட்டு உலகத்தில் இருக்கிற இன்னைக்கு எல்லா சிலபஸும் கரெக்ட், சுன்ன ஜமாத்துடைய சிலபஸ் உட்பட. இன்னைக்கு வந்து ஹுசேன் ரலியல்லாஹு பொறுத்த வரைக்கும் யாரு? கிளர்ச்சியாளர். தேவபந்துடைய ஸ்டாண்டும் இன்னைக்கு இதுதான். ஹுசேன் ரலியல்லாஹு கிளர்ச்சியாளர். கூத்து என்ன தெரியுமா? பரேல்விகளுடைய ஸ்டாண்டும் இதுதான். அதுதான் இன்ஜினியர் mohammed அலி மிர்சா அடிச்சுக்கிறோம், நீங்களுமா அப்படின்னு எல்லாரும் சொன்னோம். நீங்க அதாவது அந்த அகீதத்து லெவல்லையாவது நீங்க ரசூலா பேரை சொன்னா இப்படி பண்றவங்க நீங்களுமா, இவங்களே கரெக்ட் ஆயிட்டாங்க. எல்லா காரணம் என்னன்னா ஃபண்டு, ஸ்ட்ராங் ஃபண்டிங். அந்த அந்த சர்ரா அந்த ஃபண்டிங்களுடைய இது போய் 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 அதில் வந்து அவங்களுடைய அந்த சிலபஸ் வந்து எல்லாமே கரப்டட். அதுக்கு முன்னாடி உலமாக்களுடைய அந்த ஸ்டாண்டு இஸ்லாத்தில் வந்து கிலாஃபத் முக்கிய கடமையாகத்தான் இது வரைக்கும் சிலபஸ்ல இருந்துச்சு. ஓல்டு சிலபஸ்ல, புது சிலபஸ்ல அது இல்லை, நீக்கப்பட்டுருச்சு. ஒரு அமீர் இருந்துச்சு, அமீர் நீக்கப்பட்டுருச்சு. முக்கியமான கடமைகள்லாம் பேக் ஃபுட்டுக்கு போய் சும்மா அகீதா லொட்டு லொசுக்கு இது அளவுக்குல வந்துருச்சு. அது அந்த ஃபித்னாவுடைய அந்த ஒரு பகுதியில் அதான் சொல்கிறேன், இந்த இழிவுபடுத்துதல்ல யார் எந்த அளவுக்கு இன்னைக்கு பாருங்க. உமர் லியான் வந்து தராவி தொழுகை 20 ரக்காத்து ஆக்குனாங்கன்னு ஒரு செய்தி கிடைக்குது வைங்க, அதுக்கு ஆதாரபூர்வம் இல்லை, ரெண்டாம் பட்சம். ஆதாரபூர்வம்னு வச்சுக்கிட்டாலும் இன்னைக்கு வந்து நம்முடைய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க, உமர் லியான் செஞ்சா எனக்கு என்ன, இது என்ன துஹைமாவுடைய ஒரு பார்ட், என்ன குருட்டுத்தனம். உமர் லியானுக்கு அதிகாரம் இஸ் மார்க்கத்தில் இல்லையா? இதை விட இந்த உம்மத்தை நாசமா போறதுக்கு வேற ஏதாவது இருக்கா? இவங்களே அந்த ஸ்டாண்டு தான். உமர் லியானுக்கு அதிகாரம் இருக்கான்னு கேட்டா சலஃபுகளை இல்லைம்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, quran ஹதீஸ் அவங்க புரிதல் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், புரிதெல்லாம் தூக்கி போடுங்க, ஹதீஸும் இல்லை quran உம் இல்லை. உமர் லியானு ஒரு ஆர்டர் போடுறாங்க, இது மார்க்கத்துடைய ஒரு உசூலா வந்து நிற்குங்கிறேன். உமர் லியானு போட சஹாபாக்கள் இஜ்மா பண்ணா அது தீனுடைய ஒரு அம்சம். நீதிமன்றத்தை தனியா பிரிச்சாங்களா இல்லையா? நீதிமன்றம் நீதிபதி தனி, ஆட்சியாளர் தனி, ரசூலா காலத்துல இருந்துச்சா? அவரே தீர்ப்பு சொல்லுவாங்க, அவர் தான் ஆட்சி தலைவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஆட்சி தலைவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நீதிபதி. உமர் லியானு ரெண்டையும் பிரிச்சாங்க. இதை பிதத்தனி அவனையா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற வஹாபி சொல்லுவான், வேற யாரோ சொல்லுவாங்களா? உமர் லியானு பிதத் செய்ய முடியுங்கிற வார்த்தையை இவங்க கற்பனை பண்றாங்களா இல்லையா? உமர் லியானு பிதத் செய்வாங்களா?
அந்த விதத்துல லிஸ்ட்ல சேர்க்க மாட்டானுங்க பாரு. அது அரசியல், அது வேற, ஆன்மீக ரீதியா அது
அதுவும் துஹைமாவுடைய ஒரு பாட்டு. ஆன்மீகம் தனி, அரசியல் தனி, எப்போ பிரிஞ்சது? அது மேஜர் பாட்டுன்னு கூட சொல்லலாம். ஆன்மீகம் தனி, அரசியல் தனி, எப்போ பிரிஞ்சது? இந்த துஹைமாவுடைய பாட்டு. இமாம்களை வந்து கேள்வி கேட்கறது, இமாம்கள் வந்து வணக்க வழிபாடுகளை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துட்டாங்க. தொழுகை இவ்வளோதான்ப்பா ரிசர்ச், இதுக்கு மேலே இதுக்கு ரிசர்ச் கிடையாது நோன்ட்டாங்க. தொழுகை என்ன போன வாரமாக கடமையாக்கப்பட்டுச்சு உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு 1400 வருஷமா இன்னும் எங்கே கட்டுறதுன்னு கூட ஒரு முடிவே தேவை வராதா? இதுக்கு யாராவது ஆய்வு பண்ணுவாங்களா? முடிஞ்சு போன மேட்ரு அது. அதெல்லாம் உட்காந்துக்கிட்டு இன்னும் வந்து அக்யூரசி கொண்டு வரோம், அக்யூரசி கொண்டு வரோன்ட்டு உம்மத்தை வந்து இந்த பக்கம் கொண்டு போயிட்டு இது என்ன, இதெல்லாமே என்ன? அப்போ அபு ஹனீஃபா ரஹ்மத் இவங்களெல்லாம் எவ்வளோ கேள்வி பண்ணுறாங்க.
அந்த 4 இமாம்கள் ஏன் செலக்ட் பண்ணாங்க தெரியுமா? அவங்க முக்லிஸான ஆட்கள்னு ஏகோபித்த அளவில் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க அந்த காலத்தில். ஏற்றுக்கிட்டு இவர்கள் சொன்னால் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பேசுவாங்க, அப்போ இவங்க ஆய்வோட நிறுத்திக்கலாம், மறுபடியும் எதுக்கு இந்த டாபிக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு, எது சடங்குகள் சம்பிரதாயங்கள் இது டாபிக் இனிமேல் ரீஓப்பன் பண்ண வேண்டாம், அதோட ஃப்ரீஸ் பண்ணிக்குவோம். இது எடுக்க எடுக்க ஹதீஸ் வந்துட்டே இருக்கும், தேவையில்லை அவ்வளோலாம், அவ்வளோ அக்யூரேட்லாம் போயிடலாம், ஹதீஸ்லாம் போய் ஃபாலோ பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, ஹதீஸே இருக்கட்டும் தேவையில்லைங்கிறேன். எது ஹதீஸே ஒன்று, அதான் வேற மாதிரி ஒரு ஹதீஸே கிடைக்கட்டும் தேவையில்லை. இப்போ இருக்கிற பலமான ஹதீஸே போதும். ஒரு ஹதீஸ் கிடைக்குது, ஒரு வச்சு செயல்படுறோம் போதும். மறுபடியும் இன்னொரு ஹதீஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, இருந்துட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ எந்த அடிப்படையில் செயல்பட்டா இந்த ஹதீஸ்ல அடிப்படையில் செயல்பட்டோம்னு சொல்லிட்டு போகிறோம். ஹதீஸே இல்லாமல் செயல்படுறது தான் தப்பு. ஒரு ஹதீஸ் பலமாக இருக்குது, ஓகே போதும், அதில் ஒன்றும் நிலைப்பாடு நம்ம மாற்றிக்கிட்டே போக வேண்டியதில்லை. ஸோ இதெல்லாம் வந்து கேலிக்குண்டாக்கி இந்த ஆலிம்கள் எல்லாம் இது பண்ணி இது எல்லாமே வந்து இந்த இழிவாக்கு இதெல்லாமே என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் துஹைமாவுடைய ஒரு பகுதி தான். அதில் இந்த ஃபித்னாவுடைய ஒரு பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துடைய எதிரிகளுடைய கூட்டணி வச்சுக்கிற தலைவர்கள், கூட்டுத்தனமாக அவனை ஃபாலோ பண்ணுற தொண்டர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உம்மத் வந்து பார்க்காதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்கிறாங்களே, எங்கேயாவது தன்னுடைய கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு, அதாவது ஒரு பிரயாண கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய தலைவன் அந்த கூட்டத்துக்கு மோசடி செய்து நீங்கள் பார்த்ததுண்டா? இந்த சஃபா மலையில் நின்றுட்டு ரசூலா பேசுவாங்களே, பிரயாண கூட்டத்துடைய தலைவன் அந்த தன்னுடைய கூட்டத்துக்கு மோசடி செய்ய மாட்டான் அப்படின்னு ரசூலா சொல்கிறேன். அது அந்த காலம். இன்னைக்கு மோசடி அவனும் செய்வான். தான் இனத்துக்கே துரோகம் எந்த தலைவனும் செய்ய மாட்டான்னு ரசூலா பேசுகிறேன். தான் இனத்துடைய நன்மைக்காக அடுத்த இனத்துக்கு தான் துரோகம் பண்ணுவான் அந்த காலத்தில். இன்னைக்கு எப்படிப்பட்ட இஸ்லாமிய லீடர்கள் தான் நாட்டுக்கு துரோகம், கட்சிக்கு துரோகம், தன்னுடைய ஜமாத்துக்கு துரோகம், எத்தனை தலைமைகள், எல்லா தலைமையும் இன்னைக்கு வந்து துரோகம் நடக்குதா இல்லையா? வெள்ளையர்களின் இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா அந்த ரோமர்கள் உடன் போட்ட ஒப்பந்தம், அந்த வெள்ளையர்களுடைய சகவாசம், அதனால் ஏற்பட்ட அந்த சர்ரா, அதனால் ஏற்பட்ட அந்த துஹைமா, இது எல்லாமே அப்படியே ரிலேட் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக புரியுதா? புரியுதா கரெக்டாக? இந்த அதில் பார்த்தீங்கன்னா அதான் இந்த பணம் கொடுத்து அந்த சர்ராவுடைய, ஏன் பணம் பணம் சொல்கிறேன்னா செழிப்புன்னு தான் ரசூலா ரிலேட் பண்ணுறேன். செழிப்பின் காரணமாக அந்த துஹைமா ஏற்படும். அந்த செழிப்பு, அப்புறம் ஒரு ஏறி அமரக்கூடிய ஒரு அமீர், அந்த அமீரை வந்து சகிச்சுக்குவாங்க. ஆனால் அவனுக்கு தகுதியும் இருக்காது. தகுதி இருக்காதுன்னு என்ன அர்த்தம்? அவன் வழி நடத்த போகிறதில்ல, பின்னாடி இருந்துட்டு அந்த ஒப்பந்தம் வந்து வழி நடத்த போகுது அப்படின்ட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அந்த